எள்ளு 15 கிலோ போட்டிருக்கேங்க. 1ஆம் நம்பர் எள்ளு, கருப்பு எள்ளு. அப்படி இருந்தாலும் அதை வாங்கி நம்மளுக்கும் வெயிலில் காய வச்சு சுத்தம் பண்ணியிருக்கோம். சும்மா ஒரு 4 சுற்று வந்துருச்சுங்க. இனிமேல் கருப்பட்டி சேர்க்கணும். கருப்பட்டி சேர்க்குறேங்க. இப்போது கருப்பு எள்ளு, சிகப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு அப்படி நிறையா கிடைக்குங்க. ஆனால் நம்ம பகுதியில் பொறுத்த வரையும் கருப்பு எள்ளு நிறையா கிடைக்கும். அப்புறம் இப்போது சிகப்பு எள்ளு நிறையா கிடைக்குதுங்க. நிறைய பேர் டேஸ்ட்டுக்காக வேண்டி கருப்பு எள்ளு, சிகப்பு எள்ளு, வெள்ளை மூணும் கலந்து போட்டு ஆட்டுறேன்பாங்க. நாம் அதெல்லாம் செய்கிறது இல்லைங்க. நம்ம பகுதியில் என்ன கிடைக்குதோ ஆமாம் அதை சுத்தமான பொருளாக வாங்கி நம்ம ஆட்டுறோங்க. பெரும்பகுதி கருப்பு எள்ளு தாங்க வாங்கி ஆட்டுறோம் நம்ம. விலையும் கூட, ரெண்டாவது தரமாக இருக்கும். அதுதாங்க அந்த காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு வந்தது. சத்துக்களும் அதிகமாக உள்ளதுங்க. சில பேர் கருப்பு எள்ளு என்ன செய்வாங்க, தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு, அலசுனா அந்த மேலே உள்ள கருப்பெல்லாம் ஓரளவு போயிட்டு ஓரளவு வெள்ளையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் அதை போட்டு ஆட்டுறேன் அப்படிம்பாங்க. ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. நிறைய பேர் அதெல்லாம் செய்வாங்க, ஒரு சில பேர் செய்வாங்க. மண் தூசி பொக்கு இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணால் போதுங்க. அதே மாதிரி 15 கிலோ நம்ம போட்டு ஆட்டுறோம். இதுக்கு வந்து 1 கிலோ கருப்பட்டி, சுத்தமான கருப்பட்டி நம்ம வாங்கிட்டு வந்த கருப்பட்டி வந்து அதிகபட்சம் ஒரு 350 ரூபாயில் 400 ரூபா வரையும் விற்கிங்க. இப்போ நம்ம இப்போ வாங்கியிருக்க கருப்பட்டி இன்றைக்கி விலை 360 ரூபாங்க. உள்ளதுலே ரொம்ப நியாயமான கருப்பட்டி, ரொம்ப சுத்தமான கருப்பட்டி. வேறு வெறும் 60 ரூபாய்க்கெலாம் கருப்பட்டி விற்கிங்க. அதெல்லாம் போட்டு ஆட்டக்கூடாது.
நம்ம நாட்டில் ஒரு வழக்கம் சொல்லுவாங்க, பழமொழி, இளைச்சவனுக்கு எள்ளும் கொழுத்தவனுக்கு கொள்ளும்பாங்க. நமக்கு தெரியும். உடம்பு ரொம்ப தேற மாட்டேங்குது, என்ன தான் பண்ணாலும் உடம்பு தேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி பிள்ளைங்களுக்கு, அது மாதிரி மனிதர்களுக்கு. இப்போ நம்ம முதல்ல கருப்பட்டி போட்டோம் இல்லையா? கருப்பட்டி போட்டு ஒரு 4 சுற்று வந்தோடனே அந்த கருப்பட்டி தூள் தூளாக கிடக்கும். இப்போ எல்லாம் கருப்பட்டிலாம் இப்போ கரைஞ்சிருச்சு. ஆமாம், அப்போ அந்த கருப்பட்டியோட இந்த எள்ளையும் எடுத்து சாப்பிட்டாக்க உடம்பு தேறி நல்லா வலுவானவங்களா வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. அதே மாதிரி நல்லா உடம்பு குண்டா ஊழச்சதை நிறையா உள்ளவங்களுக்கு உடம்பு குறையணும்னா கொள்ளு சாப்பிட்டாவே சரியாக உடம்பு இளைச்சிரும்பாங்க. அதான் கொழுத்தவனுக்கு கொள்ளு. இதில் இப்போ 1 லிட்ரு எண்ணெய் தண்ணி ஊற்றிருக்குங்க. ஆமாம், இப்போ தண்ணி ஊற்றுறப்போ ஒரு கையில் தண்ணியும் இன்னொரு கையில் தண்ணி தெளிக்கணும். அதுக்காக வேண்டி அதை நம்மளால் கிவிடி எடுக்க முடியல. இப்போ நம்ம 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருப்போம். அதில் 1 கிலோ கருப்பட்டியும் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கோம். இவ்வளோ தாங்க நல்லெண்ணெய் ஆட்டுறதுக்கு. எள், கருப்பட்டி, தண்ணி. ஆமாம், இந்த தண்ணி இந்த புண்ணாக்கோட சேர்ந்து போயிருங்க. இப்போ நான் கையில் தள்ளி விட்டுட்டு இருக்கேன்லங்க, இது மாதிரி மற்ற மிஷினில் செய்ய முடியாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு சூடு இருக்கும், கையை வைக்க முடியாது. இது இப்போ மரச்செக்குங்கிறதுனால நம்ம தள்ளி விட்றோம், இதில் சூடு இல்லை.